காலைதோறும் புதியவை. கர்த்தர் தரும் வரை காத்திருங்கள். பிப்ரவரி இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. இந்த நவீனமான உலகில் அனைவரும் எல்லா காரியத்திலும் மிக அவசர அவசரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் ஒரு அவசரம் காணப்படுகிறது. பொறுமை என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. வேதத்திலும் அப்படி ஒரு மனுஷன் அவசரப்பட்டு கர்த்தருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போனார். அவர்தான் சவுல் ராஜா. நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கிப்போ, சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் காத்திரு என்றான். ஒன்று சாமுவேல் பத்து எட்டு. இந்த சவுல் ராஜாவை சாமுவேல் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணின பின்பு சவுலை கில்கால் என்ற இடத்திற்கு போகும்படி சொன்னார். இப்படி சவுல் ஏழு நாள் காத்திருக்க வேண்டும் என்று சாமுவேல் கூறினார். ஆனால் என்ன நடந்தது என்றால், பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலர்களை நோக்கி யுத்தம் செய்ய புறப்பட்டு வந்ததினாலும் அவர்களுக்கு பயந்து சவுலோட கூட இருந்தவர்கள் சிதறடிக்கப்பட்டு போனார்கள். அதனால் சவுலுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏழு நாள் முடிந்தது. ஆனால் சாமுவேல் இன்னும் வரவில்லை. உடனே சவுல் சாமுவேல் வருவதற்கு முன்னே பலி செலுத்தியதாக வேதம் கூறுகிறது. பிற்பாடு சாமுவேல் வந்தபோது சவுலை பார்த்து, நீ புத்தியற்ற காரியத்தை செய்தாய், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனாய் என்றார். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி இரண்டு. அன்பான சகோதரனே, சகோதரியே, நாமும் அநேக நேரங்களில் தேவன் நம் வாழ்வில் செயல்படும் வரை, நம்மை ஆசிர்வதிக்கும் வரை காத்திருப்பதில்லை. காத்திருப்பது என்பது கடினமான ஒன்றுதான். ஆனால் கர்த்தருடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்கும் போது நாம் கழுகுகளைப் போல புது பெலன் அடைவோம். நாம் ஓடினாலும் இளைப்படைவதில்லை, நடந்தாலும் சோர்ந்து போவதில்லை. ஆபிரகாமை குறித்து பரிசுத்த வேதாகமம் இவ்விதமாக கூறுகிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எபிரேயர் ஆறு பதினான்கு பதினைந்து. உங்கள் வாழ்வில் கர்த்தருக்காக காத்திருந்து பாருங்கள், எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். ஜெபம். உமக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாங்கள் உமது வேலைக்காக காத்திருக்க கிருபை அருளும். ஆமேன்.